Hi friends, welcome to RR Lifestyle. நாங்கள் இப்போ கொஞ்சம் வெளியே போகிறோங்க. அப்படியே வெளியே போகும்போது கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கெல்லாம் காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் ஊர் உழவர் சந்தைக்கு போகிறோம். உழவர் சந்தை எதுக்கு போகணுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வயலுக்கு வந்து கொஞ்சம் மருந்து அடிக்க வேண்டியது இருந்துச்சு. அதுக்கு எலுமிச்சம்பழம் தேவைப்பட்டுச்சு. அதனால எலுமிச்சம்பழம் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், எங்கள் ஊர் உழவர் சந்தை. எல்லா காயுமே கிடைக்குங்க. நல்லா பச்சை பச்சைன்னு அவ்வளோ நல்லா இருக்கும். இங்கே பக்கத்தில் இருக்க கிராமங்கள் எல்லாத்துலேயும் வந்து காய்கறி எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்பாங்க. வாழைப்பழத்துலேருந்து வாழைத்தண்டுலேருந்து வாழை இலையிலேருந்து எல்லாமே கிடைக்குங்க. உழவர் சந்தையில் ரேட்டும் கொஞ்சம் அஃபர்டபுளாக தான் இருக்கும் வாங்கிக்கிறதுக்கு. இந்த பாட்டி வந்து தெரிஞ்சவங்கனால இவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா மாங்காய் போடுறதுக்கெல்லாம் இவர் அடிக்கடி இங்கே வர்றதுனால இங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் பழக்கம். பாருங்கள், எலுமிச்சம்பழத்தை நாங்கள் போகிற நேரம் பார்த்து எலுமிச்சம்பழம் அப்படி ஒரு விலை விற்றுச்சுங்க. 2 எலுமிச்சம்பழம் 15 ரூபான்னு சொன்னாங்க. அப்படியே இப்போ ஒரு கடையில் எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த எலுமிச்சம்பழம் தாங்க நாங்கள் வாங்கினோம். வாங்கிட்டு அப்புறம் 1-2 வேலை வந்து நிறைய இருந்துச்சு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கொலுசு எடுத்திருந்தேன். அந்த கொலுசு நாங்கள் வந்து லேட் லைட்டாக போயிட்டோம் கடைக்கு எடுக்கிறதுக்கு. அதனால அங்கே கழட்டி மாட்ட முடியல. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்தா கொலுசு கலட்டவே வரலைங்க, ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அதனால் திருப்பியும் தங்கமயிலுக்கே வந்துட்டு இந்த கொலுசை வந்து கலட்டிட்டு வேறு கொலுசு வந்து புது கொலுசை வந்து மாட்டிக்கிட்டாச்சு. கொஞ்சம் வந்து செயின்லாம் பார்க்கலாம், மாடல்ஸ் வந்து நிறைய இருக்குது பாருங்கள் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு செயின் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகழகான மாடல்லாம் வச்சுருக்காங்கன்னு நல்லா இருந்துச்சு. அதுலேயே இங்கே பாருங்கள், அந்த குண்டு வச்சு அந்த உருளை வச்செல்லாம் இருக்குது பாருங்கள் செயின். அந்த மாதிரி மாடல் தான் போடணும்னு எனக்கு ஆசை. அதனால தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே நாங்கள் கொஞ்சம் ஸ்டேட் பேங்க்கில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. போயிட்டு அப்படியே ஏடிஎம்மில் போய் பணத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து போயிட்டோங்க. இது வந்து உரங்கடையில் கொஞ்சம் உரங்கள் மருந்தெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.